வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கடகராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு நீர் ராசிங்க. இயற்கையிலே உங்களுக்கு ஒரு ஈர நெஞ்சுங்கிறது அதிகமாக இருக்கும். இரக்க குணம், நேர்மை, நியாயம், பண்பாடு, பாரம்பரியம்னு எல்லா பண்புகளையும் ஒரு தீவிர நம்பிக்கை உடையவங்க. வேலை செய்கிற இடத்த கோவிலை மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அங்கே எந்த தப்பும் தவறும் நடக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய குடும்ப உறுப்பினர் மாதிரி நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய இன்ப துன்பங்களை கேட்டு அதுக்கு தகுந்த ஆலோசனைகளையும் தன்னால் முடிஞ்ச உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க தான் கடகராசி அன்புகள். வெளியிடங்கள் மட்டும் இல்லை, வீட்டிலையுமே அப்படிதான். நண்பர்கள், உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், தன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குணங்கிறது இந்த கடகராசி அன்பர்கிட்ட அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப விசுவாசமானவங்களும் கூட. தன்னுடைய வாழ்க்கைக்காக, தன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரப்பட்டவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவங்களா தான் இந்த கடகராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. பொறுப்புணர்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால தான் ஒரு தாயை போன்ற உள்ளம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது இயல்பான ஒன்று. தன்னுடைய குழந்தைகளுமே அதிகப்படியாக நேசிக்கக்கூடிய ஒரு தாய் உள்ளம் கொண்டவங்களா தான் இந்த கடகராசி அன்பர்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்க அப்படிப்பட்ட ஒரு ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவங்களா தான் கடகராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. எந்த வேலையுமே எடுத்தும் கவுத்தும் செய்ய மாட்டாங்க. நல்லா ஒரு விஷயத்த ஆராய்ஞ்சு பக்குவப்பட்டு நிதானமாக திட்டம் போட்டு தான் ஒரு வேலையை தொடங்கக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க பொறுத்த வரைக்குமே எந்த இடத்துலையுமே தாமேல ஒரு கௌரவங்கிறது குறையக்கூடாது, மதிப்பு மரியாதை குறையக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் இறங்கி செய்யக்கூடியவங்க, சுத்தமாக செய்யக்கூடியவங்க, எல்லாருக்குமே பயன்படக்கூடிய வகை செய்யக்கூடியவங்க, ஒரு நேர்த்திங்கிறது அமைஞ்சிருக்கும். பதறாத காரியம் சிதறாதுங்கிற பழமொழிக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கடகராசி அன்புகள் எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டலாம நிதானமாக செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க. சேமிக்கிறதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். கடகராசிக்கு சந்திரன் தான் ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதால இயல்பாகவே ஒரு குளிர்ச்சி பிறந்தவங்க. இவங்களுடைய கண்களுக்கு அப்படி ஒரு குளிர்ச்சிங்கிறது அமைஞ்சிருக்கும். மற்றவங்களை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு தன்மை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் சென்சிட்டிவான பர்சன் கூட, ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக தான் அமைஞ்சிருப்பாங்க. மென்மையான குணம் படைச்சவங்க. அதே மாதிரி கடகராசிக்காரங்க இந்த தெய்வ பக்தி, பெரியவங்க மேலே ஒரு மரியாதை, குழந்தைங்க மேலே ஒரு அன்பு, சமுதாயத்து மேலே ஒரு பயங்கிறது எப்போதுமே நிறைஞ்சுதான் கிடக்கும். அந்நியவங்களுக்கு கூட மற்றவங்களுக்கு கூட ஓடி வந்து உதவின்னு கேட்டால் உதவி செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டாங்க. ரொம்ப ரொம்ப பாசக்காரங்கன்னு சொல்லலாம். பாசத்துக்காக, பழகின பழக்கத்துக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் என்னதான் ஓடி ஓடி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலும் மற்றவங்க கிட்ட இருந்து உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் உங்களுக்குன்னு எப்போது ஒரு சேமிப்பை ஏற்படுத்திக்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மேலுமே கடகராசி அன்புகள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சந்திரன் வழிபாடு செய்யறது நல்லது. அதுவுமே பிறை நிலவு தெரியக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே, அதாவது பௌர்ணமி நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்யறதும், அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய அந்த மூன்று நாட்கள் நீங்கள் சந்திர தரிசனம் செஞ்சுட்டு வர்றது உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி பெருமாள் வழிபாட்டை நீங்கள் செய்யணும். நீங்கள் நீர் ராசியாக அமைஞ்சிருக்கிறதால திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது கூட உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணையோடு கண்கலங்காமல் நீங்கள் வச்சு பார்த்துக்கிறப்ப உங்கள் பொருளாதாரங்கிறது ஒரு நல்ல முறையில் மேன்மையடையக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் பாதிப்பு உண்டாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் உங்கள் வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அஷ்டம சனி காலமாக இருந்ததால் நிறைய பாதிப்புகளை தான் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி விரைவில் அஷ்டம சனியிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கிய சனி காலம் உங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்கள் இழந்த விஷயங்கள் எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய நேரம். வேலையில அதிகப்படியான வேலைச்சுமை உணர்ந்தவங்களுக்கு கூட இனி நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடி வரும். நீங்க தொடக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எடுக்கக்கூடிய முயற்சி கூட உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். தொழில் வியாபாரம் எதுவுமே இருந்தாலுமே சங்கடம் வர வாய்ப்பில்லை. ஆனா ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருக்கணும். நேரத்துக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றது நல்லது. வேலைச்சுமை அதிகமாக இருக்கிறதால நேரத்துக்கு சாப்பிட முடியாம நேரத்துக்கு தூங்க முடியாம அவதிப்படக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள் இந்த நேரம் இருப்பீங்க. ஆனா மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். மற்றபடி வீட்டுல சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே விருந்தாளிகள் வருகை உங்க வாழ்க்கையில இருக்கும். சுப செலவு ஏற்படக்கூடிய நேரம். குழந்தைகள் வழியிலுமே மன மகிழ்ச்சி உண்டுன்னு சொல்லலாம். குழந்தைகளோட கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா கண்டிப்பா கல்வியில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, உங்க குழந்தைகள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. வியாழக்கிழமை நாட்கள்ல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க குரு பகவான் வழிபாடு செய்யறது கூட ஒரு வகையில சாதகமான பலனை தான் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மாத தொடக்கத்திலே உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் லாபஸ்தானத்துல குரு இருக்கிறதால எதிர்பார்க்கக்கூடிய காரியம் நல்லபடியா நடக்கும். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அஷ்டம சனியோட ஆதிக்கம் இருந்ததால அடிக்கடி உடல்நல தொல்லை ஏற்பட்டவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா திடீர் சின்ன சின்ன விரைய செலவும் இந்த நேரங்களை கொண்டு முடிஞ்ச வரைக்குமே செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்க. மனசுல இயலக்கூடிய இந்த ஆசைகளை கட்டுப்படுத்துறது நல்லது. அதாவது ஆடம்பர செலவு, ஆடம்பர பொருள் வாங்கணுங்கிறத கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. அஷ்டமாதிபதி சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கடுமையான கொஞ்சம் நேரம் தான். ஏன்னா செய்யக்கூடிய முயற்சிக்கு பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல தடையை ஏற்படுத்தி தான் இறுதியில வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். மனசுல ஒரு பயம், போராட்டம், பணத்தை பத்தின கவலைங்கிறது உங்க மனசுல இல்லாம இருக்காது.
எதிர்மறை சிந்தனையை தவிர்த்துட்டு நேர்மறை சிந்தனை வளர்த்துட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கக்கூடிய காலம். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்குறது விட்டுருங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சூரியன் சனி பகவானுக்குரிய ஒரு சிறப்பு வழிபாடுகளை இந்த நேரம் செஞ்சுட்டு வரதுமே உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி எல்லா வழிகளிலும் நன்மைங்கிறது செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிறதால கிடைக்கும். ரொம்ப நாளாக நடக்காத விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் கொஞ்சம் முயற்சி கொடுத்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம், தொழிலில் லாபம், சகோதர வகையில் நல்ல மாற்றம் உண்டு. சகோதர வகையில் இது வரைக்குமே நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சிருப்பீங்க. ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். ஒரு ஒரு சிறந்த ஒரு மாற்றங்கிறது இனி உங்களுக்கு ஏற்பட போகுது. ஏன்னா உங்கள் குணமறிஞ்சு செயல்பட போகிறாங்க. நல்ல மாற்றம் தான். தொழில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஒத்துழைப்புன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி விரையாதிபதி புதன் நீச்சம் பெறது ஒரு வகையில் நன்மை. விரயத்துக்கு ஏற்ற மாதிரி வரவு வந்துக்கிட்டே இருக்கும். வெளிநாடு முயற்சி கொடுக்குறீங்கனாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாமன் மைத்துனன் வழியில ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு மாறும். வேலையிலுமே நீங்க கேட்கக்கூடிய உதவி கிடைக்குன்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய சில காரியங்களையும் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. பொறுப்பும் கொஞ்சம் கூடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் அற்புதமான காலம். உங்க திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால அவங்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றுறது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் குடும்ப சுமை அதிகமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது இந்த வகையில் உங்களுக்கு நல்லது தான். கொடுக்கல் வாங்கல் மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கடகராசி அன்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே அஷ்டமஸ்தானத்தில் ஆயுள் ஸ்தானத்துக்கு சூரியன் இணைஞ்சிருக்கிறது. அதோட ரெண்டு பேருமே பகைப்பட்டு இருக்கிறதால பயணங்கள் மாதிரியான விஷயங்களும் கவனமாக இருக்கணும். வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பேசக்கூடிய எந்த ஒரு பேச்சுமே தவறாக தான் புரிஞ்சுக்க பார்ப்பாங்க. அதனால மன உளைச்சல் ஏற்படலாம். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த புதிய முயற்சியாக இருந்தாலும் இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கும். சுக்கிரன் ராகு சேர்க்கையால் பொருளாதார சிறப்பாக அமைஞ்சிருக்குது. ஆலய தரிசனம் இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு எல்லாமே ஒரு வகையில் நல்ல மாற்றம் தான். இது உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். அதனால பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முயற்சி செய்யுங்க. உங்கள் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உறவினர் வகையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதுலையும் அவசரம் காட்டக்கூடாது. பொறுமை செயல்படுறது நல்லது. கோபத்தை குறைச்சிட்டு விவேகத்துக்கு முக்கியத்துவம் தர பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தொல்லை அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே உங்கள் மேலே சுமத்தக்கூடிய வீண் பழிகள் இனி குறைய ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். இனி தப்பை உணர்ந்து உங்ககிட்ட நிறைய பேர் மன்னிப்பு கேட்பாங்க.
வியாபார ரீதியாக சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க, குடும்ப தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க நீண்ட காலமாக ஏற்பட்ட இந்த உறவினர் வகையில் மனக்கசப்பு நீங்கும். அதுலேயுமே சம்பந்திகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல மாற்றம் உண்டு. சகோதர சகோதரி வழியிலுமே உதவி கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு கூடி வரும். பிரபலம் அடைய போறீங்க. பாராட்டு குவிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்கு கல்வி கற்பதற்கு ஏற்ற மாதிரி பெற்றோர்கள் ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் ஒரு தனியாக நிற்கும். அதே சமயம் உடல் உஷ்ணம் அதிகமாகலாம். அதனால உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும்னா உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. இந்த இளநீர், நீராகாரம் மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து நீங்கள் உட்கொண்டு வரது கூட உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல வகையில மாற்றம் ஏற்படும். அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் படையலிட்டு நீங்கள் வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்படுத்தி தரும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக குலதெய்வ அனுகிரகம் நிறைந்திருக்கக்கூடிய நேரம். அதனால குலதெய்வ வழிபாட்டையும் எந்த நாளையும் மறக்காமல் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வர்றது குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். கணவன் மனைவி வாழ்க்கையிலுமே நல்ல மாற்றம் இந்த மாதிரியான வழிபாடுகள் நீங்கள் செய்யறதால உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறப்போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.